நமக்கு இந்த வீடியோ பதிவு வீடியோ பதிவில் ஆட்டுக்குட்டி ஏன் அடைச்சி வச்சுருக்கணும், எவ்வளோ நாளைக்கு அடைச்சி வச்சுருக்கணுங்கிற மாதிரி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இளங்குட்டிகள்லாம் விரைவாக மே மேய்ச்சலை ஓட்டிகிட்டு போவாங்க. சில பேர் என்ன சொல்லி மேய்ச்சலை ஓட்டு போவாங்கன்னா, ஆடுகளை ஒரு மாதம் ஆகிட்டாலே ஆட்டுக்குட்டி மேய்ச்சலை ஓட்டி போவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குட்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தாங்க பச்சை புல்லை பிடிக்கும், அப்போ தான் தலையை கற்றுக்கும், தாய் கூட சேர்ந்து கற்றுக்கும் சொல்லுவாங்க. ஒரு விதத்தில் நியாயமான கருத்தாக இருந்தாலும் இன்னொரு விதத்தில் சரியில்லாத கருத்தாக உள்ளதில் ஏற்றுக்கலாம். ஏன்னா சரியில்லாத கருத்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இளங்குட்டியில் வந்து அதிக தூரம் நடக்கிறதுல வந்து ஸ்ட்ரெஸ், அதுக்குண்டான ரொம்ப தூரம் நடந்து போகிறதால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கே கொஞ்சம் சேர்த்து தீவனம் சாப்பிட்ற சூழ்நிலை வருங்க. அதனால் குட்டிகள் கண்டிப்பாக இளைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் ரொம்ப மேய்ச்சல் முறையில் ஓட்டிகிட்டு போகிறேன். கண்டிப்பாக என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன், மேக்ஸிமம் மூணு டு நான்கு மாதம் நாலு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக மேய்ச்சலில் ஓட்டுறவங்க ஆட்டுக்குட்டியை மேய்ச்சலில் ஓட்டிகிட்டு போவாங்க கண்டிப்பாக. இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயங்க. நான் ஒரு அஞ்சு மாதம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக மேய்ச்சல் ஓட்டிகிட்டு போகலாம். அது ஆட்டுக்குட்டி ஓரளவுக்கு அதுக்குண்டான திடகாத்திரம் ஓரளவுக்கு நடந்து போகிற அளவுக்கு திரும்ப வந்துடும். ரொம்ப தூரம் நடந்து போனாலும் ஒன்றும் ஆகாது, ஓரளவுக்கு நல்லா வந்துடும் குட்டி. அப்போது நம்ம மேய்ச்சல் ஓட்டி போனால் ஆட்டுக்குட்டி நல்லா சிறப்பாக வளரும். நீ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய குட்டிகளை நான் மேய்ச்சல் ஓட்டாமல் இந்த பேட்ச் வளர்த்துக்கிட்டு இருக்க அந்த குட்டிகள்லாம், அதெல்லாம் மேய்ச்சல் ஓட்டாமலாம் குட்டிகள்லாம் சிறப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் இந்த குட்டியை மேய்ச்சல் ஓட்டிகிட்டு போனால் அது போயிட்டு வந்துன்னா இது சாப்பிட்றதுக்கும் அது நடக்கிறதுக்கும் சரியாக போயிருங்க. ஸோ சரியாக வெயிட்டு போடாது ஆட்டுக்குட்டிக்கு. இன்னொரு கொட்டில் முறை வளர்க்குறவங்க பார்த்தோன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எப்போதுமே ஆடுகள் வந்து ஒரு மணி நேரமோ அல்லது ரெண்டு மணி நேரமோ ஆட்டுக்குட்டியை தாய் ஆட்டோட பால் குடிக்கிறதே விடுவாங்க. பாக்கி நேரம் குட்டியை அடைச்சி வச்சுருவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராது. மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க தான் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் இந்த பாதிப்பை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஸோ நூற்று பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்ச போது நான் நம்ம கிராமத்தில் இருக்கிற எங்கள் ஊர் மக்கள்லாம் பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஒரு மாதம் ஆகிட்டாலே ஆட்டுக்குட்டி மேய்ச்சல் ஓட்டிகிட்டு போவாங்க. அது போன்ற தவறு யாரும் செய்யாதீங்கிறதுனால நான் அந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். ஏற்கனவே நான் அது மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கேன். மூணு மாதம் ஆகிட்டு நாங்களும் ஆட்டுக்குட்டியில் மேய்ச்சல் ஓட்டி பார்த்துருக்கோம். ஆனால் அந்த குட்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திடகாத்திரமாக வளரலைங்க. ஆனால் இந்த பேட்ச் குட்டி பார்த்தீங்கன்னா பார்க்க பார்க்கறதே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஒரு மாதம் அந்த குட்டி ஆயிரம் ஒரு மாதமே நாகலை முழுசாக நிறைவடையலை. ஆனால் பார்த்தோன்னா குட்டிக்கு தலையும் திங்க ஆரம்பிச்சிருச்சு, குட்டியும் ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தவறு செய்யாமல் நீங்கள் பண்ணை வளர்த்தினா பண்ணையில் வந்து லாபத்தை வந்து பார்த்தோன்னா நம்ம கணிசமான லாபத்தை உயர்த்த முடியுங்க. ஏன்னா பண்ணையில் கிடைக்கிறதே சொற்பமான லாபம் தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு கூலி வேலைக்கு போனால் கூட இன்றைக்கி சுருக்கமாக ஒரு ஆயிரரூவா சம்பளம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம அதையும் போட்டுட்டு தான் நம்ம பண்ணை வேலையை நம்ம பண்ணையில் ஆடு ஆடு மாடோ வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மினிமம் ஒரு ஆயிரரூவா பண்ணையில் வருமானம் இல்லாமல் நம்ம வளர்க்குறோம் அப்படிங்கிறப்ப நம்ம எந்த அளவுக்கு அதில் லாபம் வரும் அப்படிங்கிறப்ப நம்ம எ என்னென்னலாம் தப்பு பண்ணுறோமோ அந்த தப்பெல்லாம் கொஞ்சமாக சரி பண்ணால் தான் நம்ம பண்ணையில் ஓரளவுக்கு லாபத்தை ஈட்ட முடியும். ஸோ குட்டிகளை வந்து என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக நாலு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக பண்ணைக்குள்ளேயே வச்சுருங்க. ஒரு அஞ்சாறு மாதம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மேய்ச்சல்லையும் கொஞ்ச நாள் மேய்ச்சல் எல்லாமே இப்படி கலந்து கலந்து வளங்க. அப்போ தான் குட்டி வந்து நல்லா சிறப்பாக வளரும். நம்ம பண்ணையோட லாபமே எல்லாத்துக்கும் தெரியும். பண்ணையோட லாபம் எதில் இருக்குன்னா குட்டிகளில் தாங்க இருக்குது. ஆட்டு பண்ணையில் லாபமே குட்டிகளில் தான். குட்டிகளை எந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணையில் லாபத்தை சம்பாதிக்கலாம்.
அடுத்த வீடியோ பதில் எனக்கு தெரிஞ்ச கருத்தை உங்கள் நேரம் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.